வண்ணக்கருப்பங்கதைகள் பாட
கதைகள் பாட பாட
என்ன கதைகள் வரமருவா கலைமகளே.
மகளே கலை மகளே
ஐயா கதைகள் வாட
வரம் தருவாய் கலைமகளே கலைமகளே.
அப்போ நாட்டிலையும் நல்லண்ணா
நாடு
அண்ணா நாவலர்கள் புகழுனா நம்ம வீரசிகாமணியதில
நாடு அதிலே
வடநத்தம்பட்டியில குடும்பமார்கள் வாழ்ந்துவா.
வாரார்
குடும்பமாறு கூட்டத்தில் 7 ஊரு குடும்பருக்கும்
ஓங்குடும்பனுக்கோ
எஜமாங்குடும்பராக செண்பகராம குடும்பனுமா
குடும்பங்களாக குடும்பனுமாய ஓம் பெண்ணவளோ.
செண்பகவள்ளி பெண்ணவேளும் செண்பகரா குடும்பனும் செண்பகவள்ளி அம்மாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமையா ஆமா.
செலவு செய்வதற்காக மாடவண்ணார் மாரிப்பிள்ளையை கூட்டிட்டு வந்து 7 ஊருக்கும் செலவு செய்வதற்காக மாடவண்ணார் மாரிப்பிள்ளை செலவு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரி. ஆமா.
செலவு செய்யும் போது இந்த மாடவண்ணாருக்கும் மாரிப்பிள்ளைக்கும்
சரி
மாடி பிள்ளைக்கும் சரி
பிள்ளை இல்லாமல் சங்கரங்கோயிலில் சங்கரனார் வாசலுக்கு மாதாந்தம் நடந்து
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 சங்கரனார் மாதாந்தம் நடந்து என்ன பத்தாவது மாதத்தில ஒரு ஆண் குழந்தை பிறந்திடுமா.
நடந்து நடந்து பத்தாவது மாதத்தில ஐயா பத்தாவது மாதத்தில ஒரு ஆண் குழந்தை பிறந்திடுமா.
அண்ணா பிறந்தது ஒரு குழந்தைக்குத்தான் வண்ணமுத்து வாசமுத்து அந்த வரிசையுடன் பேர் கொடு வண்ணமுத்து பாலகன வரிசையோடு வளர்த்தாங்கோ.
வண்ணமுத்தே பாலகன ஐயா வண்ணமுத்தே பாலகன அவர்கள் வரிசையோடு வளர்த்தாங்கோ.
அண்ணா நாலு ஒரு மேனியும் அண்ணா பொழுது ஒரு வண்ணமுமா வண்ணமுத்து பாலகன வளர்த்து வரும் காலத்தில
பாலகனே இலே காலத்திலே
ஆனலக வண்ணமுத்து
ஒன்னே முற்றியே
ஆணழகனாகப்பட்ட வண்ணமுத்துவுக்கோ
ஆமோ
வயசு எத்தனை?
என்ன ஆகுது ஐயா?
வண்ணமுத்தவுக்கு வயசோ
ஆமா சுவாமி.
ஆமோ.
5 வயசாச்சு.
சரி.
செம்பரா குடும்பனுக்கு
ஆமா.
7 ஆண் மக்கள்,
சரி.
ஓ, 7 ஆண் மக்கள்.
பொட்ட பிள்ளையே இல்லை.
ஆமா
அதனால கண்ணீர் விட்டு கதறி அழுதா எனக்கு பொட்ட பிள்ளை இல்லைன்னு.
ஆமையா, ஆமா.
சரி.
அப்போ மாடவண்ணார் மனைவி மாரிப்பிள்ளை சொன்ன, அம்மா செண்பகவல்லி,
ஆமா.
செண்பகவல்லி,
நீங்க பிள்ளை இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க.
ஆமா.
கவலைப்படாதீங்க.
சங்கரனினார் வாசலுக்கு நீங்க மாதாந்த நடங்க, உங்களுக்கு பிள்ளை கிடைக்கும்.
மாதாந்த நடங்க புள்ளாரம் கிடைக்கும்.
ஆட்டம் என்று சம்மதித்து
சம்மதித்து மாவள்ளி அம்மா
செண்பகவல்லியம்மா செண்பகராம குடும்பனுமா என்ன குடும்பனும் மாதாந்த நடந்தாங்கோ.
கொடும்பேனுமா அனுமா நடந்தாங்கோ.
செண்பகராம குடும்பனுமா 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 மாதாந்த நடந்தாங்கோ நடந்தாங்கோ.
அண்ணா மாதாந்த நடக்கும்போ அந்த செண்பகவல்லியம்மா சங்கரனைனார் அருளா
ஆள் ஏ
அன்று முதல் குளி மறந்தா அருங்கிலியா கற்பம்மா
ஆள் ஆள் மாதோ
ஊரறிய ஒருமா அந்த உத்தமியா சூளானா.
ஊரறிய ஒரு மாதம், ஊரறிய ஒரு மாதம் அவளை உற்றமையா சூழானாய்.
அப்போ செண்பக வள்ளியம்மா 3வது மாதத்தில செம்பரா குடும்ப மனைவியவா முத்து முத்த வேத்திடுமா, முகத்தில் கலர் கொடுத்திடுமா. 4வது மாதமா நழுக்கிய மயக்கமா, 5வது மாதமா அறவயிறு பூரணா, 10ஆம் மாதமாச்சு அடிதொடிய வயர் வலித்து ஒரு பெண் குழந்தை பிறந்திடுமா.
அடிதோடியா வயிறு வலித்து, அடிதோடியா வயிறு வலித்து ஒரு பெண் குழந்தை பிறந்திடுமாய்.
ஐயா அடிதொடியா வயர் வலித்து ஒரு பெண் குழந்தை பிறக்குதையா. பெண் குழந்தை பிறந்த போது பிறந்ததொரு குழந்தைக்குத்தான் செண்பகவள்ளி அம்மா கொப்பூல அறுத்தா. அம்மா குளிப்பாட்டி பார்த்தா பிறந்ததொரு குழந்தைக்குத்தான் 16 நாளையில சங்கர மாலை என்று, சங்கர மாலை என்று சந்தோஷமா பேர் கொடுத்தா.
சங்கர மாலை என்று, சங்கர மாலை என்று அவர்கள் சந்தோஷம் பேர் கொடுத்தார்.
அதாவது செண்பகராம குடும்ப மனைவி செண்பகமல்லி அம்மாளுக்கு
என்ன?
சரி.
சரி,
சங்கரனார் மனைவியாகப்பட்ட ஆவடையம்மா வந்து பெண் குழந்தையா பிறந்தா.
அம்மா
பெண் குழந்தையா வந்து பிறந்தா.
கோமதி அம்மா வந்து மாரி பிள்ளைக்கு கூட பிறந்த அண்ணன்.
கூட பிறந்த அண்ணன்.
தாளையத்து ஊர்ல பூதப்பாண்டிக்கு அவன் மனைவி வயத்துல கோமதி அம்மா போய் சோனச்சியா பிறந்தா.
சரி,
சோனிச்சியா வந்து பிறந்தா.
அப்ப செண்பகராம குடும்பம் 7 ஆண் பிள்ளைக்கு அப்புறம் 8வதா ஒரு பொட்டை பிள்ளை பிறந்திருக்க.
என்னய்யா? ஆமா, எட்டாவதா பொட்டப்பிள்ளை பிறந்திருக்க.
பாசமா வளர்த்தான்.
சரி.
பாசம்னா பாசம்.
ஏ அப்ப அப்புட்டு பாசத்தை கொட்டி வளர்த்தா.
சொல்ல முடியாது.
வண்ணமுத்துக்கு 5 வயசுங்கும் போது இவ பிறந்திருக்கான்.
ஆமாம்.
பிறந்திருக்கா. 5 வயசுக்கு வந்து பிறந்திருக்கா.
அப்போ 10 வயசு இருக்கும்.
சரி.
ம்.
தாய் மாமா அங்கிருந்து வந்து, ஐயா
என்ன என்னய்யா?
தாய் மாமன் பூதப்பாண்டி நம்ம அக்காளையும் நம்ம அத்தானையும் பார்த்துட்டு வருவோம்.
சரி.
அம்மா
வீரசிகாமணி வடநத்தம்பட்டிக்கு வந்தவன் மருமை வண்ணமுத்துடைய அழகை கண்டான்.
ஆமா, அழகை கண்டார்.
மருமையை நல்லா இருக்கார,
ஏப்பா சூட்டா, ரொம்ப சூட்டு.
மரும ரொம்ப லட்சணமா கட்டுப்பட்டுமா ஜம்முன்னு இருக்காரு.
இவரை நம்ம ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம்.
ஆமாம், அடிச்சு கொண்டு வர வேண்டியதான்.
நம்ம நாட்டுக்கு கொண்டு போயிடணும்.
ஏக்கா மருமக வண்ணமுத்தை நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
என்ன?
ஆமாம், கூட்டிகிட்டு போ, கூட்டிட்டு போ அப்பா.
எங்க நாட்டுக்கு எங்க ஊருக்கு நான் கூட்டு போறேன்.
கூட்டிகிட்டு போக தான் என் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோ
ஆமாம், கண்ணும் கருத்துமா பார்க்கணும்.
அப்படின்னு
சரி
ஆமா.
தாய் மாமா ஊரான தாளையத்து ஊரில் தாளகுடி ஊரில்
சரி.
தாளக்குடி பூதப்ப தாளக்குடியில.
அங்கே தாய் மாமா பூதப்பாண்டி
அம்மா
ஆமா.
மருமகனாகப்பட்ட வண்ணமுத்துவுக்கு தான் படித்த மாந்தரத்தை நாம சொல்லி கொடுக்கணும்.
சொல்லி கொடுக்கணும்.
ஆமோ,
கூடு விட்டு கூடு வாயும் குரளி வித்த பாடங்களை எல்லாம் சொல்லி கொடுக்கணும்.
சொல்லி கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அப்படி என்று
ஆமா.
ஆமோ.
எங்க வண்ணமுத்து வாசமுத்து
வாசமுத்து
வண்ணமுத்து வாசமுத்து
வாசமுத்து
மாந்திரத்தை படித்தானே,
படித்தானே,
படித்தான் மைச்சி மிறை எடுத்தானே.
எடுத்தானே.
பாண்டிரத்தை எடுத்தானே.
அண்ணா கூட வீட்டு கூடு வாயும் குரளி வித்த பாடம் உண்டு. அஞ்சேன மையெடுப்பான், அடுக்கு மைய சிமிழ் எடுப்பான். ஆனலகை வண்ண முத்து பட்ட மரந்தலைய வைப்பான், பால் மரத்தை படவும் வைப்பான். அறைக்குள்ள இருப்பவள அறைக்குள்ள இருப்பவள அவ அம்பலத்தில் இழுத்திடுவான்.
அறைக்குள்ள இருப்பவர, அறைக்குள்ள இருப்பவர அம்பலத்தே இருத்திடுவார்.
அவ அம்பலத்தில் இருப்பவள அறைக்குள்ள இழுத்திடுவான். ஆனலக வண்ணமுத்து படியாத பாடமெல்லாம் மாந்திரத்தை படித்தானே, மாந்திரத்தை படித்தானே, அவன் மைச்சி மேல அறிந்தானே.
மாந்திரத்தை படித்தானே, மாந்திரத்தை படித்தானே, மைச்சி மேல அடித்தானே.
தாய் மாமா வீட்டில் தாழையூத்து ஊருளே மாந்திரத்தை படித்து கொண்டிருக்கிறான் வண்ணமுத்துவோ.